வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓவர்சியர் உள்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி கொட்டப்பட்டு வெங்கடேஸ்வரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கோபி, வயது 57. இவரது மனைவி விஜயலட்சுமி, வயது 51. இவர் மணப்பாறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஓவர்சியராக வேலை பார்த்து வருகிறார். சகோதரர் கண்ணன், வயது 47. இவர்கள் மூன்று பேரும் ஒரு காரில் சிவகாசியில் நடைபெறும் உறவினரின் திருமண நிகழ்ச்சிக்காக சென்று கொண்டிருந்தனர். திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் துவரங்குறிச்சியை அடுத்த யாகபுரம் அருகே சென்று கொண்டிருந்த போது கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விஜயலட்சுமி சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இருவர் படுகாயம் அடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். துவரங்குறிச்சி மற்றும் மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கண்ணன், கோபி ஆகியோரும் உயிரிழந்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து மூன்று பேரின் உடல்களையும் துவரங்குறிச்சி போலீசார் மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.